Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரளாவுக்கு போனாவே அங்கே பலரும் இளஞ்சிவப்பு நிறத்தில் தண்ணீர் அருந்துறதை பார்த்துருப்போம். இது ஏன், அதில் உள்ள மருத்துவ குணங்கள் என்ன, இது குறித்து தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தண்ணீர் பதிமுகம் என்ற மரப்பட்டையிலிருந்து தயாரிக்கப்படுது. ஆயுர்வேத மருத்துவத்தில் இதுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் வழங்கப்படுது. உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றவும் செரிமானத்துக்கு உதவுது. இந்த மரப்பட்டையில் கொண்டு தயாரிக்கும் தண்ணீரானது எண்ணற்ற பல நன்மைகளை அள்ளி கொடுக்குது. இதை எப்படி தயார் பண்ணலான்றதை பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணீரை ஊற்றி அடுப்பில் வச்சு கொதிக்க விடுங்க. அடுத்து தண்ணீர் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு இன்ச் அளவுக்கு பதிமுகம் பட்டையை சேர்த்துருங்க. சீவலாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தண்ணீரை நல்லா கொதிக்க தொடங்கினதுக்கப்புறம் இளஞ்சிவப்பு நிறத்தில் அந்த தண்ணி மாறும். அப்போ அடுப்பை அணைச்சிடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த தண்ணீரை குடிக்கலாம். இப்போ தான் குடிக்கணும் அப்போ தான் குடிக்கணும்னு எந்த கட்டுப்பாடுமே இந்த தண்ணிக்கு கிடையாது. வழக்கமாக குடிக்கிற தண்ணிக்கு பதிலாக இதை குடிக்கலாம். தனி சுவைன்னு ஒன்றுமே இதுக்கு கிடையாது. இந்த தண்ணி குடிக்கிறதுனால என்னென்ன பலன்கள் நன்மைகள் கிடைக்குதுன்றதை பார்ப்போம். இந்த தண்ணீரில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் கிருமிகளுக்கு எதிராக போராடும் தன்மையை கொண்டிருக்கு. எலும்பு பிரச்சனைகளை சரி செய்வது மட்டும் இல்லாமல் சருமத்தை பொலிவாகவும் மாற்றுது. அடுத்து செரிமானத்தை சீராக்கி வயிறு தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்குது. அல்சர் பிரச்சனை இருப்பவங்க தொடர்ந்து இந்த தண்ணி எடுத்துக்கிறப்ப இது மூலம் வயிற்று புண், வாய்ப்புண், குடல் புண்களை ஆற்றுறது மட்டும் இல்லாமல் உடலில் உள்ள புண்களையும் ஆற்றும் தன்மை இதுக்கு அதிகமாக இருக்குது. அடுத்து முக்கியமாக உடல் சூடு அதிகரிக்கிறதுனால ஏற்படும் மூல நோயை சரி செய்யுது. கருப்பையில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றதுனால மாதவிடா நேரத்தில் ஏற்படும் வலியையும் போக்கும். கோடை காலத்தில் எடுத்துக்கிறப்ப ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். ஏன்னா அதிகப்படியான தண்ணீர் தாகத்தை கட்டுப்படுத்தும். வலிப்பு நோய்க்கு ரொம்பவே சிறந்த மருத்துவம் இதுதாங்க. இந்த தண்ணீர் சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் கேன்சர் வியாதி வராமல் தடுக்கப்படுது. இந்த தண்ணீரை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களும் தாய்ப்பால் கொடுக்குறவங்களும் எடுத்துக்க வேண்டாம். இதுவரை நம்ம வீடியோவில் கேரளாவில் பயன்படுத்தக்கூடிய இளஞ்சிவப்பு நீர், அதாவது பதிமுகம் பட்டையோட தண்ணீரோட மருத்துவ நன்மைகள் என்னன்றதையும் அது எப்படி தயார் பண்ணலான்றதையும் பார்த்தோம். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.